இதர விதர உவமையை தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? தடுமாறும் உவமை. பசுமை மாறா இயக்கத்தை தோற்றுவித்த வங்காரி மத்தாய் அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு எது? 2004. டிப்ஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? சிற்றீகை. பரிதிமாற் கலைஞர் யாரிடம் குற்றியலுகரத்திற்கு விளக்கம் கேட்டார்? மறைமலை அடிகள். தைப்பூச திருவிழாவுக்கு விடுமுறை விட்டு கொண்டாடும் நாடு எது? மொரீசியஸ். ஆழமான ஆன்மீக கருத்துக்கள் நிறைந்த இஸ்லாமிய தொகுப்புக்கு என்ன பெயர்? மஸ்னவி. உரை இல்லாத இலக்கண நூல் எது? நேமிநாதம். புலவருக்கு தன் மகளையே பரிசாக அளித்த மன்னன் யார்? கடல் பிறகோட்டிய சேரன் செங்குட்டுவன். தாயுமானவர் வரலாற்றை முதன் முதலில் எழுதியவர் யார்? காசுப்பிள்ளை. ஓவா செய்தி என்ற நூலின் ஆசிரியர் யார்? மு. வரதராசனார். சர்ப்பயாகம் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சிற்பி பாலசுப்பிரமணியம். வசை பாடுவதில் காளமேகத்தைப் போன்று விளங்கக்கூடிய இஸ்லாமிய புலவர் யார்? ஜவ்வாது புலவர். சிதம்பர கோயிலை படைவீடாக பயன்படுத்திய அந்நியர் யார்? பிரெஞ்சுக்காரர்கள். இழந்த லெமூரியா என்ற நூலின் ஆசிரியர் யார்? Scott Elliot. மானுடர் பேச்சுப்படின் வாழகில்லேன் என்று கூறியவர் யார்? ஆண்டாள். சேவா ஸ்டேஜ் என்ற நாடகக் குழுவை தொடங்கி நடத்தியவர் யார்? எஸ். வி. சகஸ்ரநாம். செட்டிநாட்டில் காவணம் என்ற சொல் எதனை குறிக்கும்? பந்தல். சித்தர் பாடல்களில் சரஸ்வதி என்கின்ற சொல் எந்த கீரை வகையை குறிப்பிடுகிறது? வல்லாரைக்கீரை. பாம்பை வணங்கும் வழக்கம் அதிகமாக காணப்படும் மாநிலம் எது? கேரளா. ஆற்றுப்படை இலக்கணம் எந்த திணையில் கூறப்படுகிறது? பாடாண் திணை. தமிழ் சொற்களையும் தமிழக இடப்பெயர்களையும் தமிழ்ப் பெயர்களையும் கொண்டுள்ள வேற்று நாட்டு கல்வெட்டு எது? இலங்கை நாட்டு சிங்கள கல்வெட்டு. தேவநகரி எழுத்துக்கள் வடிவத்தில் எவ்வகை உயிரெழுத்துக்கள் இல்லை? ஏகார ஓகாரம். மேலை நாட்டவரின் ஒப்பியல் ஆய்வியலில் மிகுந்த நாட்டம் காட்டியவர் யார்? எமனோ ஃபர்ரோ. திராவிட மொழிகளின் இலக்கண அமைப்பு என்ற நூல் வெளிவந்த ஆண்டு 1946. பேச்சு மொழி பற்றியும் கிளை மொழி பற்றியும் ஆராய்ந்து வரும் பல்கலைக்கழகம் எது? அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மொழியியல் பிரிவு. பிராகுயி என்ற மொழி கண்டறியப்பட்ட ஆண்டு எது? 1838. இந்திய மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பேர் திராவிட மொழியை பேசுகின்றனர்? 28%. குருக் மக்கள் பேசும் தாய்மொழி எது? குடகு. யாருடைய கல்வெட்டில் சேர சோழ பாண்டியர் பற்றிய செய்திகள் இடம்பெற்றுள்ளன? அசோகர் கல்வெட்டு. ஆரம்பகால பல்லவ அரசர்களின் செப்பு பட்டயங்கள் எம்மொழியில் வெளியிடப்பட்டன? பிராகிருதம். மகாபாரத காலத்தில் அரசனான பாண்டு என்கின்ற பெயரில் இருந்துதான் பாண்டியர் என்ற பெயர் வந்தது என்று விளக்கம் கூறும் கல்வெட்டு எது? வாருசி கல்வெட்டு. டிப்ஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? சிற்றீகை.
தொல்காப்பிய ஏட்டுச்சுவடியில் கூட அங்ஙனம் என்னும் சொல் எவ்வாறு எழுதப்பட்டுள்ளது? இங்ஙனம். மொழிக்கு இடையில் சில இடங்களில் எவை மறையலாம் என்று தொல்காப்பியரே குறிப்பிடுகிறார்? உகரம். எவ்வகைத் துணைவினைகள் திருக்குறள், பரிபாடல், கலித்தொகை, சிலப்பதிகாரம் முதலிய நூல்களில் நன்கு இடம் பெற்றுள்ளன? இடு, விடு. சிலப்பதிகாரம், மணிமேகலை இவை இரண்டும் தெ. பொ. மீ. அவர்கள் எக்கால இலக்கியம் என்கிறார்? சங்ககால இலக்கியம். தென் பாண்டி நாடு என்பது தற்போது எந்த பகுதியை குறிக்கும்? திருநெல்வேலி மாவட்டத்தின் தென் பகுதியை குறிக்கும். கூடினார் பால் நிழலாய் கூடார் பால் வேயாதாய் காவலன் வெண்குடை போல் காட்டிற்றே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள காப்பியம் எது? சிலப்பதிகாரம். மகாத்மாவும் மதுவிலக்கும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ம. பொ. சிவஞானம். சுயரூபம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? கு. அழகிரிசாமி. விடிவெள்ளி என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? நா. பிச்சமூர்த்தி. மகாபாரதத்தில் அர்ஜுனன் நெருப்பில் விழும் பொழுது காட்சியை பார்ப்பதற்கு யார் யாரை அழைத்தார்? ஜெயத்ரதன் துரியோதனனை அழைத்தார். மாசுபடினும் மணிதன் சீர் குன்றாதாம் பூசு கொளினும் இரும்பின்கண் மாசு ஒட்டும் பாசத்துள் இட்டு விளக்கினும் கீழ்த்தன் மாசுடைமை காட்டி விடும் நாண் என்கின்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? இது எத்தனையாவது பாடல்? நான்மணிக்கடிகையில் 100வது பாடல். நாகதேவி என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? சாண்டில்யன். முட்டாளின் மூன்று தலைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எஸ். ராமகிருஷ்ணன். குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஊன்பொதி பசுங்குடையார். ம. பொ. சி. அவர்களுக்கு சிவஞானி என்ற பெயரிட்டவர் யார்? சரபையர் என்ற முதியவர். சாவி, சுமார் இவை எம்மொழிச் சொற்கள்? சாவின்றது போர்ச்சுகீசிய சொல், சுமார் அப்படின்றது பாரசீக சொல். நம்மை விட வலிமை குறைந்தவரிடத்தில் போர் செய்தல் கூடாது என்று கூறியவர் யார்? ஆவூர் மூலங்கிழார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று பாராட்டியவர் யார்? ஔவையார். தொன்று தொட்டு காரணமின்றி வரும் பெயர் என்ன? இடுகுறிப் பெயர். ஆயுதம் செய்வோம் நல்ல காயுதம் செய்வோம் என்று பாடியவர் யார்? பாரதியார். அளபெடை எத்தனை வகைப்படும்? அவை யாவை? அளபெடை இரண்டு வகைப்படும். உயிரளபெடை, ஒற்றளபெடை. உறவினர் கெட வாழ்வின் பொலிவு அழியும் என்று கூறியவர் யார்? பெருங்கடுகு. நாரதர் வந்தார் இது எவ்வகை ஆகுபெயர்? உவமையாகுபெயர். தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரா. பி. சேதுப்பிள்ளை. திரிகடுகத்தை எழுதிய நல்லாதனார் பிறந்த மாவட்டம் ஊர் எது? திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத் என்னும் ஊர். யார் இவர்? இடையாலங்குடியில் பிறந்தவர். அவரது நினைவை போற்றும் வகையில் இடையாலங்குடியில் அவருக்கு மணிமண்டபமும் அவரின் பெயரில் பள்ளியும் உள்ளது. யார் இவர்? செய்குதம்பி பாவலர். சயத்ரனின் தந்தை பெயர் என்ன? விருத்தசத்திரன். ஊரில் சிவன் கோவில், பெருமாள் கோவில், பள்ளிவாசல் என பெரும் கட்டிடங்கள் என்றாலும் மாதா கோவில் பொது கல்வி தரும் பள்ளிவாசல், பள்ளிக்கூடம். சிவன் பெருமாள் தாங்கள் மட்டும் படித்தால் போதும் என்று எங்கள் படிப்பை கவனிக்கவில்லை என்று வருந்தும் கவிதை யாருடையது? கவிஞர் பழமலை. அம்மை என்ற வனப்பிற்கு எடுத்துக்காட்டாக கூறும் சங்க இலக்கியம் எது? ஐங்குறுநூறு.
ஓடிக் களைத்தான். இதில் வல்லினம் மிகுமா மிகாதா? மிகும். இகர வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள் என்றவர் யார்? பெரும்பதுமனார். இரவலன் வராவிட்டாலும் தேடி வரவழைத்துக் கொடுக்கும் மன்னன் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதன் புகழ்ந்து பாடியவர் யார்? நச்செள்ளையார். அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? கவிஞர் கண்ணதாசன். ஆங்கிலமோ பிற மொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய பணப்போக்குடையர் வாழும் நாட்டில் தென்படுமா மொழி உணர்ச்சி? இவ்வரிகள் யாருடைய தண்டமிழ் காதலை வலியுறுத்தும்? முடியரசன். பவ்வம் புணரி என்ற இரண்டு சொற்களின் பொருள் என்ன? கடல். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் நீக்குவதுதான் என்றவர் யார்? நல்வேட்டனார். ஈழத்துப் பூதன் வேந்தனார் உதவி செய்ததை எவ்வாறு குறிப்பிடுகின்றார்? உதவியாண்மை. பிரதாப முதலியார் சரித்திரம் வெளிவந்த ஆண்டு 1878. தமிழ்த்தூது என்ற நூலின் ஆசிரியர் யார்? தனிநாயகம் அடிகள். நான் மரபின் பிள்ளை புதுமையின் தோழன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? சிற்பி பாலசுப்பிரமணியம். மாதவி காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கவிஞர் தமிழ்ஒளி. கவிதையல்ல என்ற நூலின் ஆசிரியர் யார்? கலைஞர் கருணாநிதி. சூரியகாந்தி என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? நா. காமராஜன். இயற்கைத்தாய் மீன் குழம்பு வைத்தாள் உப்பு அதிகம் கொட்டி விட்டாள் என்று கூறியவர் யார்? குருவிக்கரம்பை சண்முகம். சிகரங்களை நோக்கி என்கின்ற புதினத்தை படைத்தவர் யார்? வைரமுத்து. பாண்டவர் பூமி என்ற நூலின் ஆசிரியர் யார்? கவிஞர் வாலி. மணிப்பிரவாள நடையை தோற்றுவித்தவர்கள் யாவர்? சமணர்கள். அருணகிரியார் பாடிய பாடல்கள் தற்போது எத்தனை கிடைத்துள்ளன? 1250. மணிப்பிரவாள நடை என்பதன் பொருள் என்ன? மணி என்றால் முத்து, பிரவாளம் என்றால் பவளம். ஆக முத்தும் பவளமும் கலந்த நடை. கவிதை என்பது இறைவன் மனிதனுக்கு தந்த தெய்வீக மருந்து என்று கூறியவர் யார்? ஜான் கேவல். கவிதைக்காக ஒரு முறை, கருத்துக்காக ஒரு முறை, உணர்ச்சிக்காக ஒரு முறை யான் பாவேந்தர் கவிதையை படித்து இன்புற்றதாக கூறியவர் யார்? கி. ஆ. பெ. விஸ்வநாதம். ஜீவானந்தம் அவர்களுக்கு அவரே வைத்து கொண்ட தனித்தமிழ் பெயர் என்ன? உயிர் இன்பன். தீண்டாமையை ஒரு பேய் என்று கூறியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். பாரதியாரை பலே பாண்டியா என்று யாரை பாராட்டினார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அனார்கலி என்ற உலக சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யார்? வ. வே. சு. ஐயர். இதழ்கள் என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? லாசா ராமாமிர்தம். மலரும் மனமும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? பி. எஸ். ராமையா. தீண்டாமையை ஒரு பேய் என்று கூறியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். பாரதியாரை பலே பாண்டியா என்று யாரை பாராட்டினார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். அனார்கலி என்ற உலக சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யார்? வ. வே. சு. ஐயர். இதழ்கள் என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? லாசா ராமாமிர்தம். மலரும் மனமும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? பி. எஸ். ராமையா.
லேப்ஸ் என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? ஸ்காண்டினேவியா. டாரெக்ஸ் என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? ஆப்பிரிக்கா. காட்ஸ் என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? மேற்கு ஆசியா. எஸ்கிமோக்கள் என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? கனடா. புல் ஆனி என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? நைஜீரியா. அஃப்ரிடி என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? பாகிஸ்தான். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ. இப்லா என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்? எகிப்து. வேதா என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்? இலங்கை. எய்னு என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்? ஜப்பான். லெமூரியாவே பழைய தமிழகம் என்று கூறுபவர் யார்? மாணிக்கவேலு நாயக்கர். மாறன் அகப்பொருள் என்ற இலக்கண நூலின் ஆசிரியர் யார்? திருக்குருகை பெருமாள் கவிராயர். பாண்டு போயர்ஸ் என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்கள்? தென் ஆப்பிரிக்கா. சையர் பிக்மீஸ் என்ற பழங்குடியினர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்? ஆப்பிரிக்கா. யாப்புக்குள் இருந்து யாழ் மீட்டுபவர் என்று தன்னைத்தானே குறிப்பிட்டு கொண்டவர் யார்? ருத்ரமூர்த்தி என்ற இயற்பெயர் கொண்ட மகாகவி. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்புக்கும் ஓர் காரணம் என்று கூறுபவர் யார்? மூக்கு ஜெகநாத ராஜா. சொற்பிறப்பு ஒப்பியல் அகர வரிசையை வெளியிட்டவர் யார்? நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர். பாடும் பறவைகள் கூடு உனக்கொரு பாடல் புனைந்ததுவும் மூடும் திரையோடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும் என்னும் கவிதை வரிகளின் ஆசிரியர் யார்? தமிழ் ஒளி. உற்றுழி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்று நிலை முனியாது கற்றல் நன்றே என்ற இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு. அகநானூற்றில் முல்லைத் திணைக்குரிய பாடல் வரிசை எண்கள் என்ன? 4, 14, 24. பெரும்பாணாற்றுப்படையை பாடியவர் யார்? பாட்டுடைத் தலைவன் யார்? பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாட்டுடைத் தலைவர் தொண்டைமான் இளந்திரையன். குறிஞ்சி திணைக்குரிய சிறுபொழுது என்ன? யாமம். மருத திணைக்குரிய பூக்கள் யாவை? தாமரை, செங்கழுநீர், குவளை. இரண்டாம் உலக தமிழ் மாநாடு எந்த ஆண்டு எங்கு நடைபெற்றது? சென்னையில் 1968ஆம் ஆண்டு நடைபெற்றது. கற்பின் நூற்பிரிவுகள் எத்தனை? 4. மதிலை உள்ளிருந்து பாதுகாப்பவர் சூடும் பூ என்ன? நொச்சிப்பூ. அரசருக்கு நண்பராகவும் இடிந்து உரைப்பவராகவும் நல்வழி காட்டுபவராகவும் இல்லற வாழ்க்கையை செழுமைப்படுத்தக்கூடியவராகவும் சமூக நலனில் அக்கறை உடையவராகவும் இருந்தவர்கள் யாவர்? புலவர்கள். கொள்ள வேண்டுபவை எவை, தள்ள வேண்டுபவை எவை என்று கூறும் பதினெண் கீழ்க்கணக்கு நூல் எது? ஆசாரக்கோவை. வெற்றி வேட்கையில் எத்தனை அறிவுரைகள் உள்ளன? 82. திருநாவுக்கரசர் பாடிய தேவார பதிகங்களின் எண்ணிக்கை எத்தனை? பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? பதிகங்கள் 317, பாடல்கள் 3066. ஈழம் படிக்க மறந்த கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜோதி.
மகளிர் மட்டும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ப. ராகவன். வி. பி. சிங் 100 என்ற நூலின் ஆசிரியர் யார்? கோவி. லெனின். மரத்தை மறைத்தது மாமத யானை மரத்தில் மறைந்தது மாமத யானை பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம் பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே என்கின்ற இந்த பாடலின் ஆசிரியர் யார்? திருமூலர். சென்னி மார்க்ஸ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எஸ். ராமகிருஷ்ணன். விடியல் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? அபிலாஷ். மயங்கொலி எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? 8. மும்மணிக் கோவையின் ஆசிரியர் யார்? குலாம் கதிரு. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்ற இந்த பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். சிறையில் இருந்த பொழுது நீர் கேட்டு தாமதமாக வந்ததை உணர்ந்து தன்மானம் காரணமாக உயிர் துறந்த மன்னன் யார்? சேரன்மான் கணைக்கால் இரும்பொறை. 2011ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? காவல் கோட்டம். சாத்தா வா என்பது எவ்வகை தொடர்? வெளித்தொடர். இறைவனை தமிழ் என்ற சொல்லால் அழைத்த ஆழ்வார் யார்? திருமங்கையாழ்வார். நன்னூலுக்கு கிடைக்கும் மிக பழமையான உரை யாருடையது? மயிலைநாதர் உரை. காப்பியத்திற்கு கதையை விட பாத்திரப் படைப்பு மிகவும் சிறப்பானது என்று கூறியவர் யார்? அரிஸ்டாட்டில். மேல் பல்லும் கீழ் இதழும் பொருந்த பிறக்கும் எழுத்து என்ன? இவ். தொல்காப்பியம் குறிப்பிடும் வண்ணங்கள் எத்தனை? 20. மலையிடைப் பிறவா மணியே என்கோ அலையிடைப் பிறவா அமிழ்தே என்கோ என்ற இந்த கூற்று யாருடையது? கோவலனுடையது. திருத்தொண்டர் மாக்கதை என்று அழைக்கப்படும் நூல் எது? பெரிய புராணம். காஞ்சி புராணத்தில் பிறந்த ஆழ்வார் யார்? பொய்கையாழ்வார். குருவின் கட்டளையை மீறி திவ்ய ரகசியத்தை அனைவருக்கும் சொன்னவர் யார்? இராமானுஜர். ராமனை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடிய ஆழ்வார் யார்? குலசேகர ஆழ்வார். திராவிட சாகரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நாலாயிர திவ்ய பிரபந்தம். இனாம் என்கின்ற சொல் எம்மொழி சொல்? உருது. தொல்காப்பியர் கால எழுத்து வடிவம் எது? வட்டெழுத்து. இடைச்சொற்களை சீன மொழியினர் எவ்வாறு அழைப்பர்? வெறும் சொற்கள். இறந்த காலம், இறப்பில்லா காலம் என்ற இருவகை காலம் மட்டுமே இருந்த காலம் எந்த காலம்? தொல்காப்பியர் காலம். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் sun sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ. திராவிட மொழிகளில் மூக்கொலி மிகுந்த மொழி எது? மலையாளம். பல்லவர் காலத்தில் மொழிக்கு இறுதியில் வராத உயிர் எழுத்துக்கள் எவை? ஏ, உ. எந்த பூதத்திற்கு பயந்து நக்கீரர் அவர்கள் திருமுருகாற்றுப்படையை பாடியதாக சொல்லப்படுகிறது? கற்கிமுகி. திருமுருகாற்றுப்படை எத்தனையாவது திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளது? 11ஆம் திருமுறை. தில்லைக்கு செல்வாயா என்ற வினாவிற்கு உடம்பு வலிக்கும் என்று விடை கூறுவது எவ்வகை விடை? ஊறுவது கூறல்.
புத்தரின் ஆதிவேதம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அயோத்திதாச பண்டிதர். எழுத்துக்கள் முழுவதுமாக மாறினாலும் அதன் பொருள் மாறாது. இது எவ்வகை போலி? முற்றுப்போலி. இந்தியாவின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர் யார்? விவேகானந்தர். தென்னிந்தியாவின் சீர்திருத்த தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். நவீன இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். மனித மனங்கள் எத்தனை நிமிடங்களுக்கு ஒரு முறை மாறுகிறது? 90. ரேவதி பிக்ஷு என்ற புனைப்பெயர் கொண்ட எழுத்தாளர் யார்? நா. பிச்சமூர்த்தி. மொழி எத்தனை வகைப்படும்? 3. ஏசுபிரான் பிள்ளைத்தமிழ் என்னும் நூலை பாடியவர் யார்? அரூர் செல்லத்துரை. முடியரசு அவர்களின் இயற்பெயர் என்ன? துரைராசு. அவர்கள் பிறந்த வருடம் 1920. திருப்பாவையை தழுவி எழுதப்பட்ட நூல் என்ன? இறையரசன் அவர்கள் எழுதிய கன்னிப்பாவை. புத்தர் சரித்திரப்பா என்ற நூலின் ஆசிரியர் யார்? அயோத்திதாச பண்டிதர். எனக்கு நகைச்சுவை உணர்வு மட்டும் இல்லையெனில் எப்பொழுதோ இறந்திருப்பேன் என்று கூறியவர் யார்? காந்தியடிகள். ஒரு பைசா தமிழன் என்கின்ற இதழ் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? 1907. ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே என்கின்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதனை எழுதியவர் யார்? வாணிதாசன் அவர்கள் எழுதிய நூல் தொடுவானம் என்கின்ற நூலில் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. அறிஞர் அண்ணா அவர்களின் முதல் சிறுகதை எது? கொக்கரக்கோ. குவி ஒலி எழுத்துக்கள் எத்தனை? 5. என்ன அப்படின்றதுல நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உயிர்மெய் குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? 90. உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? 216. காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்ற இந்த குறட்பாவில் இடம்பெற்றுள்ள அணி எது? பிறிது மொழிதல் அணி. கண்ணெழுத்து படுத்த எண்ணுப் பல்பொதி என்னும் வரி பெற்றுள்ள தமிழ் நூல் எது? சிலப்பதிகாரம். சின்ன சீறா என்ற நூலை எழுதியவர் யார்? பனு அகமது மரைக்காயர். எட்டு எழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர். என் சுவை என்பது என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். குரல் அற்றவனின் தலைவன் என்ற இதழின் ஆசிரியர் யார்? அம்பேத்கர். 2018ஆம் ஆண்டு தமிழ் செம்மொழி விருது பெற்றவர் யார்? ஈரோடு தமிழன்பன். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று கூறியவர் யார்? பனம்பாரனார். தனிநிலை என்பது என்ன? ஆயுத எழுத்து. கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல என்கின்ற பழமொழி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஐந்திணை 50. களவழி 40 என்ற நூலின் ஆசிரியர் யார்? பொய்கையார். சாவடி, பேட்டை ஆகிய சொற்கள் எந்த மொழியிலிருந்து தமிழுக்கு வந்தன? தெலுங்கு. தமிழில் முதன் முதலில் வெளிவந்த கவிதை இலக்கிய நாடகம் எது? பரிதிமாற் கலைஞர் எழுதிய மானவிஜயம். நாடகத்துறையில் தொல்காப்பியர் என்று கலைஞர்களால் பாராட்டப்பெற்றவர் யார்? ஔவை சண்முகனார்.
கபிலருக்கு நன்றாய் என்னும் குன்றில் ஏறி நின்று கண்ணில் கண்ட இடங்களில் எல்லாம் கொடுத்தவர் யார்? செல்வக்கடுங்கோ வாழியாதன். இரட்டை அப்படின்னா இரண்டு, முசுக் அப்படின்னா மூன்று என்ற எண்ணுப் பெயர்கள் எந்த திராவிட மொழியில் இருந்து வந்தன? பிராகுயி. முன்னோர்கள் சொல்லப்பட்டதாகவும் பழைய நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தொல்காப்பியர் எத்தனை இடங்களில் குறிப்பிடுகின்றார்? 250க்கு மேல். திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்ட மொழி எது? தோடா மொழி. தந்திர வார்த்திகா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? குமரிலபட்டர். மாற்று இலக்கணத்தின் தந்தை யார்? நாம் சாம்ஸ்கி. தமிழின் தொடரியலை முதன் முதலில் ஆராய்ந்தவர் யார்? ச. அகத்தியலிங்கம். எந்த திராவிட மொழியில் இரண்டாம் வேற்றுமைக்கு முன்னர் அஃறிணை சொற்கள் சாரியை ஏற்பது இல்லை? கன்னடம். ஓரோவன் என்ற பழங்குடி மக்கள் எந்த திராவிட மொழியை பேசுகிறார்கள்? குரூக். இந்தியாவை நாவலர் தண்பொழில் என அழைத்த தமிழ் இலக்கியம் எது? மணிமேகலை. பாண்டிய நாட்டு, சோழ நாட்டு வழக்காறுகளையும் உச்சரிப்புகளையும் எந்த நூலில் அதிகமாக காணலாம்? லீலாதிலகம். உயிர்த்தெழும் காலத்திற்காக என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சு. வில்வரத்னம். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ. திகடச்சக்கரம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆ. முத்துலிங்கம். மனித இனத்தின் ஆதி அடையாளமாக திகழ்வது எது? மொழி. தைரியம் என்பது எம்மொழிச் சொல்? லத்தீன் மொழி. ஒற்றை வைக்கோல் புரட்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? மசாபு அக்புகொகோ. உலக நாட்குறிப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சாமுவேல் பெப்பிசு. கலைகளின் உச்சம் எது? கவிதை. பிளாஸ்டிக் உரை என்பதற்கான தமிழ் பதம் என்ன? நெகிழிப்பை. கோவில் விமானம் எதன் மேல் அமைக்கப்பட்டிருக்கும்? அகநாழிகை. கவிதையினை பேசுவது போல் எழுதுவது உத்தமம் என்று கூறியவர் யார்? மகாகவி பாரதியார். இயற்கை வேளாண்மையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? நம்மாழ்வார். புதுக்கவிதையின் இயக்கத்தை தோற்றுவித்த மேலை நாட்டவர் யார்? அமெரிக்காவைச் சேர்ந்த வால்ட் விட்மன். இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆனந்தரங்கர். திராவிடர்களை மலை நில மனிதர்கள் என்று அழைத்தவர் யார்? கபில சுபலபில். மொழியில் மிதந்து கொண்டு தான் நான் பிறக்கிறேன் என்று கூறியவர் யார்? இந்திரன். கோவில் கோபுரம் எந்த அரசின் அடையாள சின்னமாக உள்ளது? தமிழக அரசு. ரவீந்திரநாத் தாகூர் அனைவராலும் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? குருதேவ். அமை என்ற சொல்லின் பொருள் என்ன? மூங்கில். காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்த சீன துறவி யார்? யுவான்சுவாங். கோட்டை என்று முடியக்கூடிய இடப்பெயர்கள் கொண்ட சொற்கள் தமிழ்நாட்டில் எத்தனை உள்ளன? 248. கோயில் கோபுரம் எதன் மீது அமைக்கப்பட்டிருக்கும்? வாயில்களின் மேல். பறவைகள் ஒருவேளை தூங்கப் போய்விடலாம் என்பதே எந்த மொழியின் மொழிபெயர்ப்பாகும்? ஓரிய மொழி. ஊர்தோறும் திண்ணைப்பள்ளிகள் எந்த நூற்றாண்டின் இடைப்பகுதியில் இருந்தன? 19ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதி.
கற்றளி கோயில்களை முதன் முதலில் உருவாக்கிய மன்னன் யார்? இரண்டாம் நரசிம்மவர்மன். எட்டுத்தொகை நூல்களில் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் இல்லாத நூல்கள் எத்தனை? யாவை? பதிற்றுப்பத்து, பரிபாடல், புறநானூறு என்ற மூன்று நூல்களிலுமே தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் இருக்காது. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் எத்தனையாக வகைப்படுத்தலாம்? எண்ணிக்கை எத்தனை? அறநூல் 11, புறநூல் 1, அகநூல் 5. என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்னென்ன நூல்னு. இன்னா 40 நூலின் ஆசிரியர் யார்? கபிலர். ஐங்குறு நூற்றை தொகுத்த ஆசிரியர் யார்? மதுரை கூடலூர் கிழார் நமக்கு தெரியும். இந்த பெயரை உடைய இன்னொருவரால் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் இயற்றப்பட்ட நூல் எது? பதினெண் கீழ்க்கணக்கு நூலில் முதுமொழி காஞ்சின்றது வேறொருத்தர் எழுதியிருக்காரு, ஆனால் இதே பேர் தான். மணிமேகலை எந்த சமயத்தை சார்ந்த நூல்? பௌத்தம். ஐஞ்சிறு காப்பியங்களில் ஆசிரியர் பெயர் கிடைக்காத காப்பியங்களின் எண்ணிக்கை எத்தனை? 4. திருமுறையில் திருக்கடைக்காப்பு என்பதனை பாடியவர் யார்? திருஞான சம்பந்தர். கந்த புராணத்தின் ஆசிரியர் யார்? கச்சியப்ப சிவாச்சாரியார். நேமிநாதம் நூலின் ஆசிரியர் யார்? குணவீர பண்டிதர். பெத்லஹேம் குறவஞ்சியின் ஆசிரியர் யார்? வேதநாயக சாஸ்திரி. பெண்மதி மாலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? மயூரம் வேதநாயகம் பிள்ளை. கொங்குவேளிர் புலவரின் நூல் எது? பெருங்கதை. விஸ்லோ அவர்கள் எழுதிய நூல் எது? தமிழ் அகராதி. நரிவிருத்த நூலின் ஆசிரியர் யார்? திருத்தக்கத்தேவர். காஞ்சி புராணத்தின் ஆசிரியர் யார்? சிவஞான முனிவர். நவீன கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சிறுகதையின் தந்தை யார்? வ.வே.சு. ஐயர். தமிழ்நாட்டின் பெர்னான்ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்? மு. வரதராசனார். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுபவர் யார்? கல்கி. தனித்தமிழ் இசை காவலர் என்பவர் யார்? ராஜா அண்ணாமலை செட்டியார். தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்பவர் யார்? புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் தாகூர், தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? வாணிதாசன். ஆளுடைய அரசு என்று அழைக்கப்படுபவர் யார்? திருநாவுக்கரசர். திராவிட சிசு என்று அழைக்கப்படுபவர் யார்? திருஞான சம்பந்தர். திருக்குறளார் என்று போற்றப்படுபவர் யார்? வி. முனுசாமி. சதவாதானி என்று அழைக்கப்படுபவர் யார்? செய்குதம்பி பாவலர். PGTRB Tamil தேர்வு வரை தினமும் 50 கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.